வணக்கம். உங்கள் மனதை சமநிலையில் வைத்து நிம்மதியாக வாழ்வது எப்படி? உலகத்தில் நீக்கு போக்குகளை தெரிந்திருந்தால் தெரிந்திருந்து வைத்தால் மட்டும் போதாது, மனதை சமநிலையில் வைத்து கொள்வது முக்கியம். நம்முடைய மன சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு பொருத்துவதைத்தான் சமநிலை என்பர், ஈக்குலிபிரியம் என்பார்கள். சில நேரங்களில் உணர்ச்சிகளும் எண்ணங்களும் நம்முடைய கட்டுப்பாட்டை மீறுவதாகிவிடும். மனிதனின் உடல் அமைப்பு மாதிரியே உடல் அமைப்பு மாதிரியே மனதுக்கும் ஒரு அமைப்பு உண்டு. இந்த அமைப்புக்கு ஏற்றபடி சந்தோஷமும் துக்கமும் அவனை பாதிக்கும். விவேகம் உள்ளவர்கள் மனப்பயிற்சியின் காரணமாக சந்தோஷத்திலும் மிதக்காமல் துக்கத்திலும் ஒரேடியாக மூழ்கிவிடாமலும் தன்னை காத்து கொள்கின்றனர். சில துயரங்களும் சந்தோஷங்களும் மட்டும் எல்லோருக்கும் விதிக்கப்பட்டவை. எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக பாதிப்பை ஏற்படுத்துபவை ஏற்படுத்துபவை. விவேகி சமநோக்கின் காரணமாக அதிக பாதிப்பில்லாதவனாக ஆகிவிடுகிறான். மன வலிமை உள்ளவன் துன்பத்தில் இருந்து வெகு சீக்கிரமே மீட்சி அடைகிறான். தவம் செய்கிறவன் யோகி, பணம் தேடுகிறவன் போகி என்பது போல மனதை சமநிலையில் வைத்து கொண்டவன் விவேகி. இதில் வேடிக்கை என்னவென்றால், சிலரா சிலரால் துன்பத்தையும் சோகத்தையும் கட்டுப்படுத்த முடிகிறது, சந்தோஷத்தை மட்டும் கட்டுப்படுத்த முடிவதில்லை. சிரிப்பை அடக்குவது எவ்வளவு சிரமம் என்று உங்களுக்கு தெரியும். ஒருவருக்கு சந்தோஷத்திற்கு தேவையான சகலமும் இருக்கும், ஆனால் அதை அனுபவிக்கும் மனநிலை இருக்காது. என்ன சார் லைஃப் என்று அழுத்து என்ன சார் லைஃப் அப்படின்னு அழுத்து கொள்வார்கள். காரணம், மனநிலை சீரற்று இருப்பதாகத்தான் இருப்பதுதான் மனநிலை சீரற்று இருப்பதுதான் இந்த சந்தோஷங்களை நாம் மனதிற்கேற்ப மாறுபடுகின்றன. நீங்கள் சிறுவனாக இருந்தபோது கிரிக்கெட்டும் சடுகுடும் ஆடுவது சந்தோஷம் தந்திருக்கும். இளமையில் காதலும் கனவுகளும் சந்தோஷம் தரும். நடுத்தர வயதில் பிள்ளைகள் படிப்பு, பெண் திருமணம், இதுதான் சந்தோஷத்தின் அடிப்படை அடிப்படை. இப்படி மாறுகின்ற பருவத்திற்கேற்றாற்போல் மனமும் மாறுகிறது.
சந்தோஷமும் மாறுகிறது. மனதின் பின்னணி மாறும்போது மனதின் பிரதிபலிப்பும் மாறுகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் முதலில் மன வலிமையை வளர்த்து கொள்வது கொள்வதுதான். அதை வைத்துக்கொண்டு மனநிலையை உயர்த்து கொள்ளுங்கள். மனதை சமநிலையில் வைத்து கொள் கொள்கிறவர் கொள்கிறவர் தள்ளிப்போன தள்ளிப்போன ப்ரமோஷன் பற்றி கவலைப்படுவதில்லை. பிறந்த நாள் சந்தோஷத்தை அனுபவிக்கும் போதே உலகில் எதுவும் சாப சாஸ்வதம் இல்லை, உலகில் எதுவும் சாஸ்வதம் இல்லை என்ற எண்ணமும் அவருக்குள் பதிந்திருக்கும். எண்ணம் பதிந்திருந்தாலே அது சமநிலை ஒருவருக்கு அமைதியை தரும். இப்படி மனசை நம்ம எல்லாமே முதல்ல சொல்லுவா, நகமும் சதையுமா இருக்கணும் வாழ்க்கை ஆரம்பத்தில். ஆனால் இப்போ போக போக எப்படி இருக்கணுமா, புளியம்பழமும் ஓடுமா என்னுமா. வாழ்க்கை பாசப்பற்றலாம் இருக்க வேண்டியது தான். நகமும் சதையும், இப்போ நகத்துலேருந்து இந்த சதையை விரல்லேருந்து பிச்சோம்னா ரத்தம் வந்துடும், ஒட்டின்னு இருக்கும். அப்படி நகமும் சதையுமாக தான் இருக்கும் இளமையில. போக போக என்ன ஆகும், புளியம்பழமும் ஓடுமா இருக்கும். இது வந்து நானும் என்னோட எனக்கு நான் படிக்கும்போது வடமட்டம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஹைஸ்கூலில் அப்போ ஹைஸ்கூல் தான், அங்கே சாவா கணேசன் எஸ்விஜின்னு ஒருத்தர் எங்களுக்கு தமிழாசிரியர், அவர் சொல்லுவார். அதுமாரி புளியம்பழமும் ஓடா போயிடணுமா லைஃப் போகும்போது புளியம் ப பழத்தோடு ஒட்டின்னு இருந்தது, அப்படியே பிக்க முடியாது தோலை. புளியங்காயாக இருக்கும்போது நகத்தால் கிள்ளி தான், சின்ன குழந்தையில இருந்தால் கிள்ளி தான் எடுக்க முடியும். ஆனால் இதாகிடுச்சுன்னா நாளாக நாளாக என்ன பண்ணுமோ அந்த ஓடு அதுலேருந்து விட்டு தனியாக நிற்குமா உள்ள பழம், புளியம்பழம். அதேமாரி வாழ்க்கையும் அதுக்கு ஒரு தத்துவம், வாழ்க்கைக்கு உள்ள தத்துவத்தை ஒரு புளியம் காயிலையும் புளியம்பழத்துலேயும் எங்கள் நான் படிக்கும்போது சொன்னது. இது வந்து ஒரு ஒரு நாற்பத்தஞ்சி வருஷம் முன்னாடி தமிழாசிரியர் எனக்கு சொன்னது. அதுமாரி வாழ்க்கையில் நம்ம மனசை பக்குவமாக தான் வச்சுக்கணும். இன்பமும் துன்பமும் வாழ்க்கையில் வரதான் செய்யுது, எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆக வேண்டும். அதனால் ஒருவரை ஒருவர் குறை கூறிக்கொண்டு செட்டு சேர்த்துண்டு லைஃப் சாஸ்வதம்னு நினைக்கக்கூடாது. இதுதான் என்னோடய அனுபவமான கருத்து. குற்றம் குறைகள் இருந்தால் மன்னிக்கணும். இது படித்ததில் பிடித்தது. இது என்ன ஏதோ வரதை படிக்கிறேன், படித்ததில் பிடித்ததை நான் போட்டுட்ருக்கேன். அதில் உங்களோட சஜஷனையும் சொல்லுங்க. இது கூடிய மட்டும் இது யங்ஸ்டர்ஸ்க்கு பொருந்தாது. அது நியர் எபோவ் சிட்டிசன் அதில் above fifty, fifty five, sixty, sixty five இப்படி இருக்கிற வாழ்க்கை தான் இதெல்லாம். அந்த பக்குவங்கள்லாம் வரும். நம்ம பத்து வயசுலேயே பக்குவம் வந்துடணுன்னா நிச்சயமாக யாரும் குழந்தைகளுக்கு வராது. நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்மளோட பக்குவங்கள்லாம் மாறணும். இந்த பட்டினத்தார் பாட்டு ஒரு மடம் மாதுன்னு ஒரு பாட்டு பாடுவார், அதில் வாழ்க்கையே அடங்கி போயிடும். அதேமாரி வயசாகி போய் குழந்தையில குழந்தையா இருந்து வந்து அப்படிலாம் அந்த பாட்டு பட்டினத்தார் பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அதுமாரி லைஃபு வயசாக வயசாக பக்குவம் வரணும். எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் இருந்து எல்லா நிம்மதி அடைஞ்சு எல்லா செல்வங்களையும் அடைஞ்சு எல்லா சுகங்களையும் அடைஞ்சு நிம்மதியாக வாழணும்னு இந்த வேளையில் கும்பகோணத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கும் அருள்மிகு மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வரரையும் கோமளவல்லி தாயார் ஸ்ரீதேவி பூதேவி சமேத சாரங்கபாணியையும் சக்கரபாணி சுவாமி அம்பாளோட அவர் அவர் வந்து தாயாரோட இருக்கிற அவரையும் ராமசுவாமியையும் இதுமாரி அபிமுகேஸ்வரரையும் எல்லா சுவாமியும் வேண்டிக்கிறேன். வேண்டிட்டு இந்த சின்ன ஒரு உரையை சொன்னேன். உங்களோட சஜஷனை எதிர்பார்க்குறேன். Thank you.